வணக்கம் என் அருமை நண்பர்களே, எல்லாருக்குமே இனிய காலை, மதியம், இரவு அனைத்து வணக்கமும் இந்த நேரத்தில் தெரிவிப்பது யார் என்றார் உங்கள் Madurai Meesai Mani.
காலை வணக்கம்.
அப்புறம் நம்ம சேனலோட யூடியூபர், சாரி எம்டி பேர் சொல்லுங்க, மீசை மணி எம்டி.
எம்டி மதுமிதா எம்டி.
நீ வெறும் எம்டி, நான் தான் எம்டி. என் சேனலுக்கு நான் தான் எம்டி, நீ வெறும் எம்டி.
நான் தான் எம்டி. நான் தான் எம்டி. நீ இப்பதானே சொன்னா நான் தான் எம்டி அப்படி சொல்லிட்டேன். இது என்ன நியாயம்?
இங்கே வெறும் எம்டி டீனே டொர் புர் டொர் ஆத்திர எம்டி நீ ராஸ்கல்.
நான் தான்.
நான் தான் பெரியவன்.
நான் தான்.
என் சேனலுக்கு நான் தான் பெரியவன்.
சரி சொல்லு, நானா அப்பாவா?
மதுரை எம்டி.
ஏய் முத்து சொல்லு சொல்லு. ஏ சங்கட குஸ்கா என் பொண்டாட்டி சொல்லுவா, யாரு யாரு பெரியவங்க?
சங்குட்டு போச்சு.
I am Muthulakshmi MD.
அடி அடி மாடு கட்டவள.
நீ இல்லம்மா, எங்க ரெண்டு பேருக்கு கூடமா?
ஏண்டி எங்க ரெண்டாவது போட்டி சொல்லி நீ போட்டி வெக்கம் கட்டவள. இதுக்கு எதுக்கு நீ வெள்ளைஞ்சொல்லி வெட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
I am Muthulakshmi MD.
எடிட்டரும் கேமராமேனும் எம்டி.
நீங்கெல்லாம் வேஸ்ட் ப்ளோ. எங்க ரெண்டு போட்டி எங்களை யாருன்னு சொல்லுங்க.
மதுவும் மீசைமணி எம்டி. எம்டி.
நம்ம எம்டி ஆம்டா.
நான் எம்டி.
நாங்க எம்டி.
ஏய் நீ சொல்லி தொலை, நீ யாருடி சொல்ற?
நான் எம்டி.
நான் வந்து என் மகளை தான் சொல்லுவேன்.
யாரு?
சங்கட குஸ்கா.
ஐயோ சங்கட குஸ்காவாச்சே நண்பர்களே, சங்கட குஸ்காவாச்சே.
அப்பா சரி சரி, எல்லாம் போதும்.
சங்கட.
ஓகே
நான் உனக்கு கிஃப்ட் வச்சிருக்கேன், தரவா?
என் தங்க மகளே, அதுக்கு முன்னாடி இன்னொன்று பார்த்துருவோமாடா.
ஆ வா, பச்சு பார்த்துட்டு வா.
என்ன கிஃப்ட் வச்சிருக்கீங்க நண்பர்களே? நம்ம மதுரையை சேர்ந்த பிரபல நடிகர் புரட்டா சூரிய எண்ணெய் கடையில் வாங்கினதான் இந்த பார்சல். செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. விளையாட்டுகளில் அப்படியே அள்ளி கொடுத்துருக்காங்க. ஒரு தோசை வாங்கினேன் நண்பர்களே, தரமான தோசை, நல்ல தோசை வாங்கினேன். சாம்பார் சட்னினா கடவுள் உனிக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க. அடடாடாடாடாடா, அடே அப்பா.
ஆரியா அது.
இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த தம்பிகளை வேலையை விட்டு தூக்காதீங்க அண்ணே, சூரிய அண்ணே தூக்கிறாதீங்க. நம்ம பிள்ளைங்க நல்ல பையங்க. எனக்கு என்னமோ இந்த தோசைகளுக்கு சட்னி இல்லைன்னு வாங்கிட்டு வந்தேனே, ஒரு தோசை வாங்கிட்டு வந்தேன். ஏதோ இல்லாதவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களே, அதுவே பெரிய விஷயங்க.
கொடுக்க மாட்டியா முருகன் தோசை?
இந்த இருக்கடா உனக்கு ஒரு தோசை அண்ணே. சாம்பார் சட்னி கட்டினி கிட்டினி எல்லாம் கொடுத்துருக்காங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. என்றென்றும் எங்கள் அண்ணன் புரடா சூரிய அண்ணன் வாழ்க. மதுரையைச் சேர்ந்தவர், ஒரு பெரிய நடிகர். இன்னைக்கு அடுத்து வரப்போட போகிற மண்டாடி வரப்போகுது.
மதுமிதாக்கு நானே வாழ்க பண்ணிக்கிறேன். மதுமிதா வாழ்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? லூசு பையன் ஒன்று பெத்தது எவன்?
நீதான் நீ தானே பாப்பா, அது கூட தெரியாதா?
பொப்பு நான் தானா? சரி சரி. அதுபோல் அடுத்த படம்
சூரி சார் படம் மதுவுக்கு எந்த படம் பிடிக்கும்னு கேளு.
எந்த படம் பிடிக்கும்?
மாமன் படம்.
மாமன் படம்.
ஓய் அது பார்த்தியா அண்ணே, சூரியனே பார்த்து இந்த வீடியோ பார்த்தா என் மகளை கூட்டியார ஒரு போட்டா மட்டும் எடுக்கணும் உங்களோட எடுத்துருமா சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமா அண்ணன்கிட்ட போகிறான், போட்டோ எடுக்கிறான்.
ம் நீ இந்த போற பட்டை எடுக்கிறோம்.
ஓகே சூரியண்ணே வாழ்க.
வாழ்க.
Thank you, நன்றி. அம்மன் ஹோட்டல்
சூரியனும் மதுனும் வாழ்க.
இங்கே வரைய அது அண்ணனா உன்னை அடி கொண்டே விடுவார் அவரு. சரி ரைட்டு ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடு சரி அதுக்குள்ள வெடிய முடிக்க போயிட்டேன். ஐயோ வாய் வழங்க வச்சு நீ பண்ணவே இருக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் உனக்கு கிஃப்ட் கொடுத்து அன்பன் வட்ட வாழ்க.
அம்மன் ஹோட்டல் வாழ்க்கைன்னு சொல்லு. அம்மன் ஹோட்டல் எங்களுக்கு சாம்பார் சட்னி கொடுத்த அன்பு தம்பியும் அன்பு அண்ணனும் வாழ்கன்னு சொல்லு.
இந்த தம்பிகளுக்கும் இந்த அண்ணனுக்கும்
அவ்வளோ லென்த்தா சொல்ல தெரியாது.
நம்மளுக்கு சட்னி கொடுத்த வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க, வளமுறம் வாழ்க.
சட்னி கொடுத்த அன்பு தம்பிகள் வாழ்க. வல்லமுறை எதுவோ சொல்லுங்க வாழ்க. ஓகே, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம் பிள்ளைய, தரமான சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
உனக்கு சாப்பிடுறதே முக்கியம், நான் கிஃப்ட் கொடுக்கலாம் உனக்கு முக்கியம் இல்லை.
என்ன கிஃப்ட்டு கிஃப்ட்டு என்னதான் கிஃப்ட்? நான் சாப்பிட கூட இல்லைப்பா. என்னதான் கிஃப்ட்டு? என்ன கிஃப்ட்டு?
ஏ தருவா தருவா, தரந்தேன்னா அசந்து போயிடுவேன்.
என்ன கிஃப்ட்டு? என்ன கிஃப்ட்டு கொடுங்க. என்ன பின்னாடி கிடந்திருக்கு? ஆ சந்து போயிடுவானா? அசரவே இல்லையே. ஏய் என்ன பொண்ணால ஊற்றிக்கிட்டு இருக்கு? நம்ம வீடியோ 100K ஓடி இருக்கா? என்னடா கள்ள மிட்டாயி, என்னடா டப்பா, இது என்ன புதுசா இருக்கு? ஆஹா ஆஹா, என்னது இது?
நல்லாத்தான் இருக்கு இந்த கெட்டப்பு.
என்னது இது?
அந்த கேக்க காமிங்க.
ஏன்னா எலி குரண்ட மாதிரி தின்னுபிட்டு எலி பூனை குரண்டி திங்குமே அது மாதிரி தின்னு கொஞ்சோண்டு ஏது இது? என்னது?
எங்க ஸ்கூல்ல கொடுத்தாங்க.
எதுக்கு தங்கப்பிள்ள?
ம் ம்
எதுக்குடா? இல்லை ஏன் எதுக்கு கொடுத்தாங்க தெரியல, இப்போ இவ்வளோ மறந்து போச்சு. எது கொடுத்தாங்க?
சொல்லு.
ஸ்கூல் செலிப்ரேஷன் இன்னைக்கு நடந்துச்சு.
எதுக்கு?
என்ன செலிப்ரேஷன்?
Christmas celebration.
wow, ஏசப்பா ஏசப்பா நினைச்ச கனவு பலிக்காதா ஏசப்பா
நீ என்னப்பா மண்டையில தொப்பியை போட்டுக்கிட்டு ஏசப்பா ஏசப்பான்ற?
ஏசப்பா ஏசப்பா நினைச்ச கனவு பலிக்காதா. கர்த்தரே உங்களுடைய ஸ்வீட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். கர்த்தர் எப்பயுமே எங்களுக்கு துணையாக இருப்பாருன்னு இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். ரொம்ப பெருமையாக இருக்கு. என் மக பிரைஸ்லாம் வேண்டியதுக்கு ஓட்டப்பந்தயத்தில் வாங்கினியாடா, டான்ஸ் ஆடினியாடா?
நான்
பல்லு பந்து.
அப்புறம் அப்புறம் எது கொடுத்தாங்க பரிசு உனக்கு?
உக்காந்துருந்தே பந்தயத்தில் வாங்கிட்டு வந்திருக்கு.
என்ன கொடுக்க மாட்டேங்களா பிள்ளைங்களுக்கு?
ஐயோ, எந்திரிக்காம யாரு உட்காந்துருக்கணும்னு கேட்டுருக்காங்க. ஓ, மகதே உட்காந்துருந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கு.
ஐயா ஐயா இப்படியா பரிசு வாங்கின?
இல்ல, எல்லாரும் தான் வாங்கி இருக்கிறாங்க.
எல்லாரும் வாங்கியிருக்காங்கப்பா. நீ என் மகளை நக்கல் பண்ணாங்க.
ஐயோ,
ஓகே, பரிசு கொடுத்த அந்த பள்ளிக்கு நன்றி. ஓகேவா? இவ்வளோ நேரம் கேக்கு இந்த கேக்கு தான் கொடுத்தாங்கடா உங்கள் ஸ்கூலில்.
பெருசா கொடுத்தாங்கப்பா.
நீங்கள் திண்டு விட்டு மிச்சம் வச்சிருக்கீங்க தெரியும் எனக்கு.
ஆமாப்பா, நாங்கள் நாலு பீஸா போட்டு ஒரு பீஸ் உடக்க வச்சுட்டு நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டோப்பா.
எலி கரண்டி இந்த மாதிரி இருக்குது, எலி சுரண்டி தின்றது மாதிரி இருக்குது. ஓகே my, என்ன பார்த்தீங்களா அந்த மனசு தாங்க மதுவுக்கு, என் தங்க பிள்ளைக்கு. நீ கொஞ்சம் திட்டுறா. அட பேவுல, அது கூட பாதி.
பாபாய் அண்டா வைப்பா.
ஹேப்பி பார் கிறிஸ்மஸ் சொல்லு சொல்லு. ஹேப்பி பார் கிறிஸ்மஸ் சொல்லு சொல்லு.
Happy Christmas.
Happy merry Christmas.
Happy merry Christmas.
Single bird, single bird, single ஆகுது.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, உனக்கு படிக்க தெரியாது.
Madhu merry Christmas சொல்லு.
நம்ம வாழ்க்கையே இப்படி போய்கிட்டு இருக்கு. ஓகே மேம் நம்மள இந்த வீடியோ செம்ம காமெடியாக இருக்கு.
மது மேரி கிறிஸ்மஸ் சொல்லு.
நம்மள இந்த வீடியோ கூட ஓடலைன்னா நாங்கள் தான் எந்திரிச்சு ஓடணும்.
தெரியாதா? Merry Christmas
எல்லாருக்கும் merry Christmas.
Okay, thank you
and happy new year.
and happy new year.
New இயரா? நியூ இயர் நான் வரல தெரியும்.
நல்ல ஓகே அம்மா, இந்த பொன்னாடைய என்னுடைய அன்பு மகளுக்கு நான் பரிசளிக்கிறேன்.
உட்கார்ந்து இருந்ததுக்கு.
ஆமாம், உட்காந்து இந்த பரிசு வாங்கினதுக்கு இந்த கிஃப்ட்டை நீங்களே வச்சு காலையில் சோத்தை போட்டு அடித்து புரட்டிட்டு இதவே ஸ்கூலுக்கு கொண்டு போக்கு. டெய்லி ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்துறாப்பா. ஆமாம் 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 ஆமாம், அடிக்காதீங்க. Okay, thank you.
இதெல்லாம் என்னைய விட பெருசா இருக்குது.
ஓகே சரி, ஓகே, நம்மளே சாப்பிட ஆரம்பிப்போம்.
அப்படித்தே.
கடவுளே, எனக்கு நெஞ்சு வலிக்கு. நம்மளே ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு வீடியோ ஒரு என் குடும்பமே கஷ்டப்படுறது.
ஐயா
எங்கள் கஷ்டத்தை யார் புரிஞ்சுக்கிட்டு வீடியோ பார்க்குறீங்க? என்ன சாமி வேணா? அட பாவிகளா, ஒரு இது வச்சுடா எடு படி பண்ணுவா.
அச்சோ!
ஆனா நீ இருக்கிற வர அலும்பு.
ஐயா அலும்பு, நான் உன்னை அடிச்சா விழுகு தழும்பு.
நான் உன்னை அடிச்சா நீ எலும்பா போயிடுவ.
பாரு டைலாக அம்மா, அதே புளிக்கு பிறகு புனையாமா, அதுதான் என் மக.
என்னது புள்ளிக்கு பிறந்தேனா?
நான் வாயை மூடு சரிமி மது.
யாரா இல்லாத ஒரு சேட்டை பண்ணிடுற.
ஒரு கவரை திறக்க முடியல. ஏய் கேட்டு ஊத்துப்பா.
ஐயா
சரி, இது ஒன்று. நான் நல்லா சாம்பார் குடிப்பேன் நம்மளே.
கூப்பியாப்பா?
ம், உங்கள்கிட்ட பேசி எனக்கு நெஞ்சு வலிக்குது நம்மளே.
எனக்கு வந்து நெஞ்சு.
கொடுங்க அவுக்கவன்.
இந்த அவருங்கம்மா, அவுத்தினாலும் கொடுங்கம்மா. ஏமா உட்காந்து வேடிக்கை வந்துருக்கீங்க?
0 0
எத்தனை எவ்வளவு தெரியுமா? இங்க பாரு.
8.
நம்மளே தக்காளி சட்னி, நம்மளே தக்காளி சட்னி. ஆஹா,
அம்மாடி!
சும்மா சங்கர் வயசா தக்காளி சட்னி வருமா?
சாம்பார்.
அப்பா பொறுப்பா நான் தோத்த எடுத்துக்கிறேன்.
இது வீட்டில் ஒருத்த புதினா சட்னி நம்மளே.
நான் வைத்த புதினா சட்டினி பிடிக்கவில்லை என்று இவர் ஓட்டலில் வாங்கி கொண்டு வந்து சாப்பிடுகிறார்.
மது தோசை தான் சூப்பராக இருக்கும்.
சின்ன திருத்தம், அது நான் வச்ச சட்னி.
இவருக்கு வந்து நாளையிலேருந்து சட்டினி வச்சு கொடுக்கலாமா நண்பர்களே?
ஏய் பத்தியா நம்மளே எத்தனை கடையில் வாங்கினாலும் இந்த இலையில வச்சு கொடுக்க மாட்டாங்க.
கமாண்டில் சொல்லுங்க.
அதான் நம்ம பொட்டானே சூரியன் கடை தான் இந்த மாதிரி இலையில வச்சு கொடுப்பாங்க. சூப்பர் சூப்பர்,
மற்ற கடையில் எப்படி வச்சு கொடுப்பாங்க?
சரியான தோசை. ஏய் கலவண்டாரி
டேஸ்டிங்.
நண்பர்களே அமைதியா இருங்க. கேட்கவே கேட்காம ஊத்திக்கிட்டு இருக்கிற.
சாப்பிடு, நம்மளே பசியாச்சு, நம்ம சாப்பிடுவோம்.
சாப்பிடாம இந்தப்பா,
எனக்கு வந்தா
இந்த ஒரு ரூபாய் என் கையில சாப்பிட மாட்டியா? இந்தா இது மெல்லு, சூப்பரா இருக்கு என் கையில.
அது எப்படி மணமாக இருந்துச்சு.
ஆ ஒத்தே வச்சே.
தோசை ரொம்ப மணமாக இருக்கிறது.
பரவாயில்ல. தூசு.
இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு உடம்பு முடியலை நண்பர்களே. வீட்டில் அங்கே பாருங்கள் நண்பர்களே, ஒரு பாத்திரத்தை கூட 2 பொம்பளை பிள்ளையிலேருந்து ஒரு பாத்திரத்தை கூட கழுவலை நண்பர்களே.
நான் குட்டி பாப்பு, அதனால நான் விளக்க மாட்டேன்.
ஒரு நாள் உடம்பு முடியலன்னு படுத்தா இந்த மீசமணி என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள்.
நான் வண்டி போயிட்டு போதான் வந்தேன்.
ஒரு வேலை பார்க்க மாட்டுறாரு நண்பர்களே வீட்டில்.
நான் இவ்வளோ நேரம் வீடு கூட்டினேன், தொடச்சேன். இல்லப்பா, இல்லைன்றவாரு எங்க அப்பா.
மலைக்கா
செம்ம டேஸ்டாக இருக்கு.
ஆமாம்,
அவங்க அம்மாவோட சட்னி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இதுவும் சாம்பார் தான்.
புதினா சட்னி எப்படிப்பா இருக்கு மது?
சும்மா அருமை அருமையா இருக்கு.
செம்மையாக இருக்கு.
அது
நான் சொல்கிறேன், சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு.
எல்லா சட்னியோடையும் குழச்சி அடிக்கவும் நல்லாயிருக்கு. அது மட்டும்னா இறங்க மாட்டுது.
ம்
என்ன மீசமணி?
ஆமாம்,
ஆமாவா?
நீ யாரையும் மரியாதை கூடாங்க.
நான் என்ன உனையும் பண்ணேன்?
அதான் என்னைய சொல்றான்.
வாங்க வாங்க மாமா, சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லணுமா? ஆ
தேவா.
கூப்பிடு,
ம்
போயா
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போயா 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 போயா.
அது அம்மா அப்பாவை எப்படி கூப்பிடணும்னு உனக்கு ஆசை?
மாமா
ஏனுங்க ஏனுங்க மாமா,
இல்லைன்னா பொங்க வாங்க, இல்லைன்னா மாமா போங்க.
போங்க வாங்க மாமா.
சாப்பிடு. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மானத்தை கெடுத்து விட்டுறதா?
இல்லை இங்கிலீஷ்ல தெரியல, கண்ணு மூணும் தெரியலையா?
கண்ணு மூணு தெரியலையா?
தின்னுக்கிட்டு தானே இருக்கேன்.
ம், கண்ணு மூணு இருக்கா உனக்கு?
கண்ணு மூணு தெரியலையா?
எனக்கு தெரியலையே. மதுவுக்கு 3 கண்ணு இருக்கோ?
நான் வச்ச வெடி எனக்கே வெடிக்குது.
என்னப்பா வெடி வெடிச்சேன்?
இந்த வெடிதான் தெரிஞ்சா இந்த இதாண்டா இயற்கையின் சீட்டுன்றது.
பிஜிலி வெடி, அணுகுண்டு வெடியெல்லாம் இது பெரிய வெடி.
போயா ஏய்.
கேட்டால் கேட்டால் வேணுமா வந்துச்சு வெடி நம்ம ஸ்டடி. ஆனால் அன்றைக்கி போட்டாங்க விஜய் டிவியோட ஸ்டடி படம் ஸ்டடி பேர் ஸ்டடி.
டெடி. டெடி படம் யாருக்கு பிடிக்கும்?
அது பிடிக்கும்.
டெடி. ஒரு டெடி பியர் இருக்கும்ல.
அருமையா உட்காந்து.
இந்த நம்பி அந்த நம்பியே அந்த பாட்டு இருக்கும்லப்பா.
உன்னைய வெளுத்து போடுவேன் வெளுத்து. என்ன ஏன்ட்டையே பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கிற?
மது அப்படியே அங்கிட்டு மிளகா எடுக்குது, அப்பாவுக்கு ஊட்டி விடு.
இல்ல, நான்
இந்த தோசை இருக்குப்பா வெயிட்டிங்ல. மீசைமணி.
என்ன தோசை?
இந்த சூரியன் இந்த போட
ஒரு தோசை எவ்வளோப்பா? ஏப்பா?
கம்மி தான்.
சாப்பிடுப்பா என்னப்பா.
ஏய் முதல்ல இந்த ஒரு மது நல்லா உனக்கு அவ்வளோ
டேஸ்டிங்காக இருக்குப்பா தோசை.
மது சருமி வச்சது தோசை என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பிடிக்கும். சூரியனை தோசை என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் வச்சுருக்கேன் சாப்பிடுவேன்னு.
இல்லை, உண்மையிலுமே அந்த பிள்ளைக்கு கடை தோசைனா பிடிக்கும்.
உண்மையிலே என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும் மது சருமிக்கு. சாப்பிடணும்னு வச்சுக்க காலை அழுங்க, எப்போ என்னை அப்பா மது சாப்பிட்றாங்க. கொஞ்சம் எடுத்துட்டுமா?
யார் உன்னைய சாப்பிடு.
ஐ அக்கா.
வேணாம்.
மதுக்கு தோசை.
ஓகே நம்மளே மற்றவர்கள் சந்திக்கும் கூட ஒரு Madurai Meesai Mani MD. நான் மட்டும் தான் எம்டி ஏஜாலுக்கு, யாரும் இல்லை.
நான் எம்டி, எங்க அப்பா ஒரு பள்ளி.
நீ ஒரு கிள்ளி, நீ ஒரு துள்ளி போங்க.
நான் கில்லின்னு சொல்லிட்டேன்.
நான் தான் எம்டி ஏஜாலுக்கு, யாரும் இல்லை. ஓகே பாய் நம்மளே. ஹெல்மெட் போட்டு
யார் யார் எம்டின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.
ஆமா நண்பர்களே,
ஆமாம் நம்மளே யார் எம்டின்னு நீங்கள் உங்கள் கமால சொல்லணும், நான் அவங்களே முடிவு எடுத்துறேன்.
ஸ்ரீலட்சுமி சாரு மச்சுக்கலாம் மாறே 14. அந்த ஏரியா இந்த ஏரியா அந்த இடம்
அதுதான் எம்டி, அதுதான் எம்டி.
அந்த இடம் இந்த இடம் ஆறு ஏரியா ஐயா கில்லி.
இது வந்து லட்சுமி ஸ்டோர் ஓனர் தெரிஞ்சா போனேன்.
எங்க அப்பா ஒரு பள்ளி.
இந்த வீடியோவை லட்சுமி ஸ்டோர் பார்த்தாருன்னா உண்மை நெகிழ்ச்சி ஆயிடுவார். சார் உங்களை மறந்துட்டேன் சார், ஆனால் என் உள்ள உங்களை மறக்கலாம் சார், சத்தியமா.
அது எப்போதுமே மறக்காது.
ஆமா நண்பர்களே, மித்த வீடியோல நான் மறந்துட்டேன், அதுக்காக சொல்றேன்.
எப்பயுமே.
ஸ்ரீலட்சுமி ரூம் வச்சுக்கலாம் மாதிரி பண்ணா, ஸ்ரீலட்சுமி ரூம் வச்சுக்கலாம் மாதிரி பண்ணா, ஸ்ரீலட்சுமி ரூம் வச்சுக்கலாம் மாதிரி பண்ணா, ரூம் வச்சுக்கலாம் மாதிரி பண்ணா.
ஆனால் சார் நீங்கள் ஒரு நாள் கூட என் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸோடு கொடுத்துருங்க சார், அது மனசு கஷ்டம் சார். உண்மையிலே சார் ஒரு ட்ரெஸ்ஸு கூட கொடுத்துருங்க.
அப்பா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி சரி, அதுதான் அந்த மனசு தான் சார் என் மகளுக்கு மதுமிதாவுக்கு அந்த மனசு தான் என் பிள்ளை. ஓகே நீங்கள் சில மாதிரி.
ஸ்ரீலட்சுமி ஸ்டோர் ரூம் வச்சுக்கலாம் மாதிரி பண்ணாரே.
நம்ம கடைக்கு வாங்க, சூப்பராக இருக்கும்.
அள்ளிட்டு போங்க.
ஓகே, பாய் பாய் எல்லாரும்.
பை பை எல்லாரும். சம்ம பண்ணி தூரம் ஸ்ரீலட்சுமி சார் வச்சுக்கலாம் மாதிரி பண்ணாங்க.